தினமும் 5 ஆரோக்கிய குறிப்புகள். கை கால் மூட்டு வலின்னு சில பேர் ரொம்ப அவதிப்படுவாங்க. அவங்க என்ன பண்ணலாம்னா, அரை கரண்டி கடுகு எண்ணெய வலி இருக்கக்கூடிய இடங்கள்ல சூடு பறக்க நல்லா தேய்ச்சி விட்டீங்கன்னா 1 மணி நேரத்துல வலி சரியாயிடும். நரம்புகள் வலிமை பெறவும் ஞாபக சக்தி அதிகரிக்கவும் உடல்ல தாது சத்துக்கள் அவசியம். இதுக்கு தூதுவளை கீரைய துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். வாரம் ஒரு தடவை தூதுவளை கீரைய சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, ஞாபக மறதி பிரச்சனையே இருக்காது. இப்பெல்லாம் வேப்பங்கொழுந்து சாப்பிடுற பழக்கமே இல்லாம போயிடுச்சு. முன்ன காலத்துல யோசிச்சு பாருங்க, இளம் வேப்பங்கொழுந்து அரைச்சு உருண்டை பிடிச்சு குழந்தைங்க வாயில கொடுப்பாங்க. இப்ப மாடர்ன் சயின்ஸ் போயிட்டு கிருமி மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். 6 மாசத்துக்கு ஒரு தடவை கிருமி மாத்திரை சாப்பிடுறது நல்லதுதான். அதோட சேர்த்து மாசத்துக்கு ஒரு தடவை வேப்பங்கொழுந்து சாறையும் குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. குடற்புழு பிரச்சனையே இல்லாம இருப்பாங்க. மருந்து மாத்திரைகள் சாப்பிடும்போது டீ, காஃபி, பால், பழச்சாறு இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. மாத்திரைகளோட தண்ணீர் மட்டும் எடுத்துக்கிறது தான் சரி. இது மாத்திரையோட வீரியத்தை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மருந்து மாத்திரைகள் எடுக்கும்போது கட்டாயமா டீ, காஃபி, பால், பழச்சாறு எல்லாத்தையுமே தவிர்த்துடுங்க. நீரிழிவு நோயாளிகளுக்கும் உடல் எடையை குறைக்கணும்னு விரும்புறவங்களுக்கும் எதிரியா இருக்கக்கூடியது சர்க்கரை தான். அந்த சர்க்கரையை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு பதிலா ஸ்டீவியா பவுடர் எடுத்துக்கலாம். அது என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஸ்டீவியா லீவ்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு பொடி தான். இதை வந்து சீனி துளசின்னு சொல்லுவாங்க. அந்த லீவ்ஸ் வந்து ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். அதுல இருந்து எடுக்கக்கூடிய இந்த பொடியை தான் ஸ்டீவியா பவுடர்னு சொல்றோம். இதை நீங்க சர்க்கரை பயன்படுத்தக்கூடிய இடங்கள்ல எல்லா இடத்துலயுமே யூஸ் பண்ணலாம். கலோரிகள் ரொம்ப கம்மி. ஸோ அதனால நம்ம இந்த பொடியை வச்சு ஒரு ஸ்வீட் பண்றோம் அப்படின்னா அதனால கண்டிப்பா உடல் எடை கூடாது. இது நீங்க காஃபி, டீ, இனிப்பு வகைகள்னு எல்லா சமையல் பொருட்கள்லையுமே ஆட் பண்ணிக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் மட்டும் இல்ல, சுகருக்கு ஆல்டர்னேட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்டீவியா பவுடர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல நான் அதை டேக் பண்றேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மேலும் பல ஆரோக்கிய குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்க மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.